வணக்கம் நண்பர்களே, உண்மையை உரைக்கச் செல்வோம் உலகத்திற்கு. அத்தி பிரகத்வாராகியம்பியின் அருளாசியோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி மாதத்தில் மீன ராசிக்கு என்ன பலன் நடக்கும் என்பதை பார்க்கலாம் வாங்க. பதிவை பார்ப்பதற்கு முன் நமது வளர்வாராகி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களிடம் பகிருங்கள். நண்பர்களே, இந்த காலபுருஷ அமைப்பின்படி பனிரெண்டாவது ராசியாக மீனராசி அமைகிறது. உங்கள் ராசிக்கு இரண்டு ஒன்பதுக்கு அதிபதி, அதாவது தனம் பணத்தை கொடுக்கக்கூடியவரும் அதே போல் பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவரும் யார் அப்படின்னா செவ்வாய். எப்படி இருக்கிறாரு அப்படின்னு சொன்னோம்னா நேராக வந்து கன்னி ராசியில் போய் அமர்ந்துருச்சு. கன்னி செவ்வாய் கடல் நீரும் வற்றி போகும். அப்போ ஏழாம் பாவம் என்று சொல்லக்கூடிய கலத்தரஸ்தானம், மனைவி என்று சொல்லக்கூடிய அமைப்பில் மனைவியினுடைய ஆளுமைக்கு உட்பட்டு தான் வந்து இந்த ஜாதகர் இந்த மாதத்தை தள்ள வேண்டியதாக இருக்கும். அது மட்டுமல்ல, மீனராசியில் பிறந்தவர்கள் பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி, இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுக்குமே சோதனைகள் உண்டு. அவமானங்களை சந்திக்க வேண்டி வரும், பாக்கியங்களை இழக்க வேண்டி வரும். என்னங்க ஐயா, பாக்கிய ஸ்தானாதிபதி ஏழாம் இடத்துல இருக்காரு, பாக்கியங்களை கொடுப்பாரா கெடுப்பாரான்னா உங்களுடைய ராசியிலேயே சனி வக்ரம் பெற்று போயிருக்கு. பதினொன்று பனிரெண்டுக்கு அதிபதி பாதகாதிபதி என்று சொல்லக்கூடியவர் யார் அப்படின்னு சொன்னோம்னா சனி. சனி பகவான் வக்ரம் பெற்று போயிருக்கார். அப்போ என்ன பண்ணுவார்? ஆகாத வேலைகளை அத்தனை வேலைகளையும் வந்து இந்த மீன ராசிக்காரங்க செய்வாங்க, செஞ்சு அவமானப்படுவாங்க. ஒருத்தர் பண விஷயத்துலையும், ஒருத்தர் தொழில்லையும், ஒருத்தர் அவங்களுடைய கேரக்டர்லேயும் ஒழுக்க நிலைகள்லையும் அவமானப்பட வேண்டிய அமைப்பு இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் இருக்குது. அதாவது ஆவணி இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும். இதெல்லாம் வந்து சரியாகணும், இதிலிருந்து நான் விடுபடணும். தசாபுத்தி நல்லா இருக்கிறவங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும், எப்படியாவது வந்து வந்து தொழில் சேர்ந்துடும். ஏதாவது ஒரு வகையில் வந்து புலம்பிகிட்டே வந்து பத்தலை பத்தலை பத்தலைன்னு சொல்லிகிட்டே வந்து கொஞ்சம் தொழில் ஓட்டலாம். ஆனால் அதே சமயத்தில் தசாபுத்தி மோசமாக இருக்கக்கூடியவர்கள் கால பைரவரை போய் சரணாகதி அடைஞ்சிருங்க. கால பைரவர் காலை பிடிச்சிருங்க.
கால பைரவர் காலை பிடிச்சிங்கன்னா உங்களுடைய வாழ்வியத்தில் உங்களுக்கு இப்போ நடக்கக்கூடிய இடர்பாடுகளிலிருந்து தக்க வச்சு கொள்ளலாம், அதாவது வந்து காப்பாற்றி கொள்ளலாம். இல்லைன்னா சிரமந்தான். தேவையில்லாத பிரச்சனைகளில் உங்களுக்கு நீங்களே சேத்தவாரி அப்பிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் வந்து இந்த மாதத்தில் ஓடுது. நல்லா கவனம் கொள்ளுங்க. யாருக்காகவும் எதுக்காகவும் வந்து பலன் பலாபலன்களை மாற்றி சொல்வதாக இல்லை. தசாபுத்தி நல்லா இருந்ததுன்னா இந்த மாதத்தில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தசாபுத்தி சரியில்லை அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக பணம் தனம் இதெல்லாம் வரும், தொழில் நடக்கும், பொருளாதாரம் வரும். ஆனால் பொருளாதார வீண் விரயங்களாகும், அனாவசியமாக டென்ஷன் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு, கோபம். அதாவது ராசியாதிபதியை விட ராசியில் நிற்கவனே ப நிற்பவனே ப பலவான். யார் நின்றுருக்காருன்னா சனி பகவான். தேவையில்லாத பிடிவாதம். இந்த ராசியாதிபதி எங்கே போய் உட்காந்துருக்காருன்னா ஆகாத வீட்டில் நாலாம் இடத்துல நாலாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கார். அவரால் எதுவுமே செய்யவே முடியல அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பில் தொழில் நடக்கும், பொருளாதாரம் வரும், வேலை நடக்கும், உத்தியோகம் நடக்கும். ஆனால் நிம்மதியற்ற தன்மை. பொன்னவன் மூன்று நாளில் பொருந்தவே பத்தாறில் எட்டில் உன்னிய பனிரெண்டில் ஒரு சன்மம் தன்னில் நின்றாள். மன்னரால் பதியும் சேதம் மாதரால் வியாதி வந்தம் நன்னிய தலைமயக்கம் நவிழவாய் புண்ணுண்டாமேனா. இதனால் வந்து நாலாம் இடத்துல போய் குரு அமர்ந்திருக்கு. அதாவது படுக்கை கொள்ளாது, இருப்பு கொள்ளாது, நிம்மதியற்ற தன்மைகளே அமையும். அது மட்டுமில்லாமல் தாயாருக்கு பிணக்கு, தாயாருக்கு கண்டாதிபதி தோஷங்கள் வருவதற்குண்டான அமைப்புகள் உண்டு. அதே போல் தகப்பனார் வகையிலையும் வந்து பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. தெய்வத்தை கும்பிடலாம் அப்படின்னா தெய்வத்தினுடைய அருட்கடாட்சம் கிடைப்பதற்கு தடையாக வரும். ஏன்னா உங்களுடைய மனசே வந்து தெய்வத்தை கும்பிடலான்னா நீங்கள் வந்து கும்பிட்றதுக்கு உண்டான மனசை வந்து உங்களுக்கு இடம் கொடுக்காது. இதுக்குத்தான் என்ன சொல்கிறேன், எந்த சுவாமியும் விநாயகரை கும்பிடுங்க, நேராக கால போய் காலில் வந்து விழுந்துடுங்க. அவர் தான் உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரே தெய்வம் இந்த மாதத்தில் கால பைரவர் தான். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.